Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ டாபிக் டெஸ்ட் 5க்கு நம்ம வந்தாச்சு. ஸோ அதில் simplification டாபிக். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். இதில் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அதுவும் ரூட் கான்செப்டில் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. உங்களுக்கு ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூ தெரிஞ்சது அப்படின்னா ஒரே செகண்ட்லேயே உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுலேயும் ட்விஸ்ட் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை முழுசாக கவனிக்கிறவங்க இந்த ரூட் கான்செப்டில் என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ கடைசி வரைக்கும் இதை பாருங்கள். மொத்தம் நான் இதில் 5 டைப் நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டைப்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ளஸ் வேல்யூ அப்படின்னு இருக்கும், அதே போல் மைனஸ் வேல்யூ இருக்கும், ரெண்டுமே கலந்து இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் எப்படி நம்ம பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ட்ரிக்கு நான் சொல்லுவேன். அதே போல் டைப் 2ல டைப் 2 எங்க? எஸ், டைப் 2ல பார்த்தோம் அப்படின்னா cube value. Okay, so cube வேல்யூல எப்படி நம்ம பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் டைப் 3ல பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் வேல்யூ மைனஸ் வேல்யூ இல்லாமல் உங்களுக்கு மல்டிபிளோ அல்லது டாட்டுன்னு இருந்துச்சுன்னா எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். அதே போல் டைப் 4ல இன்ஃபினிட்டி அப்படின்னு இல்லாமல் இருந்தது அப்படின்னா எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாங்கிற சொல்கிறேன். அதே டைப் 5ல உங்களுக்கு கியூப் ரூட்டுன்னு இருக்குது, அதே இது மல்டிபிள் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ இடையில எந்த சிம்பிளுமே இல்லை அப்படின்னா மல்டிபிள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறேன். அதே டைப் 5ல இடையில டிவிஷன் இருந்தால் எப்படி ஆன்சர் அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ இதில் எல்லாமே ஒரு சில ட்விஸ்ட் இருக்குது. நல்லா தெளிவாக நீங்கள் கவனிக்கிறவங்க மட்டும்தான் இந்த கொஸ்டின் நீங்கள் பார்த்த செகண்டில் ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க. அதுவும் கரெக்டான ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு பாருங்கள். ரூட்டில் நல்லா தெளிவாக கவனிங்க. நீங்கள் ஷார்ட்கட் கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத கிளியராக நான் சொல்லிடுவேன். இப்போ ரூட்டுன்னு இருக்குது, 10ன்னு ஆரம்பித்து ஒரு ப்ளஸ்ன்னு வந்து மறுபடியும் ரூட்டுக்குள்ளே அடுத்தடுத்து 25 வந்து ப்ளஸ்ன்னு வந்து இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஓகேவா? லாஸ்ட்டில் ரூட் 225 இது வரைக்கும் முடியுது. இப்போ நார்மல் மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுறதா இந்த சைடு இருந்து அப்படியே குறைச்சிட்டே வரணும். 225ங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? 15. அப்போ 154ஓட இந்த 15 ஆட் பண்ணணும். எவ்வளோ வரும்? 169ன்னு வரும். 169 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 13ஓட ஸ்கொயர் வேல்யூ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றையும் அந்த பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் வேல்யூ கிடைக்கும். அதை ஒவ்வொன்றையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கடைசியில் இந்த ஆன்சருக்கு வரணும். ஓகே, ஸோ இப்போ நான் ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். இந்த ஷார்ட்கட்டுக்கு நீங்கள் மொதல் ஒருத்தனை எதை கவனிக்கணும்? ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் கவனிக்கணும். ஒன்று, ரூட்டில் மொதல் நம்பர் என்ன வந்திருக்கு. ஓகே, ரூட்டில் மொதல் நம்பர் என்ன வந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது, அதுக்கு அடுத்தது ப்ளஸ் வந்திருக்கா மைனஸ் வந்திருக்கா, இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. இதை மட்டும் நல்லா கிளியராக கவனிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான்.
என்னன்னா 10க்கு அடுத்து வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? இப்போ 10க்கு அடுத்து வரக்கூடியது 16ங்கிறதானே, ரூட் 16ங்கிறதானே. அப்போ ரூட் 16ங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? 4ஓட square value. So option A தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி எவ்வளவு பெரிய வேல்யூ இருந்தாலும் நம்ம ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் கவனிக்கிறோம். ஒன்று மொதல் நம்பர் என்ன, ரூட்டுக்குள்ள மொதல் நம்பர் என்ன, மொதல் சிம்பிள் என்ன, இதைத்தான் கவனிக்கிறோம். இப்போ என்னதான் இதை சிம்பிளை பண்ணாலும் இப்போ ஆப்ஷனே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா பெர்ஃபெக்ட்டு நம்பர் தானே இருக்குது. ஓகே, இது ரூட்டில் வர, அதாவது பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் இல்லை அப்படின்னா இப்போ ரூட் 13ன்னு இருந்துச்சுன்னா ஆப்ஷன் அதே ரூட் 13 தானே ஆன்சராக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இல்லாமல் ஒரு முழு நம்பராக வருது அப்படின்னாவே ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர். அப்போ அந்த பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் எதுல இருந்து எங்க இருந்து ஆரம்பிக்க போகுது? இந்த ரூட் 10க்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நம்பராக தான் இருக்க போகுது. உங்களுக்கு லாஜிக் புரியுதுங்களா? ஸோ இந்த லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி எல்லா கொஸ்டின்லுமே பார்த்த செகண்ட்ல நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்க போறீங்க. ஓகேவா? இனி நான் தேவையில்லை கொஸ்டினை பார்த்த உடனே நீங்களே ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ பாருங்க, இங்கே ரூட்டுக்கு அப்புறம் ரூட்டுக்கு அடுத்து மொதல் நம்பர் 43ன்னு வருது. 43க்கு அடுத்து ப்ளஸ்ன்னு இருக்கு. இதுக்கு அடுத்து வேற எந்த நம்பருமே நம்மளுக்கு தேவையில்லை. 43க்கு அடுத்து வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 49. ஓகே, கண்டிப்பாக ஸ்கொயர் வேல்யூ 1 ஸ்கொயர்லேருந்து ஒரு 30 ஸ்கொயராவது படித்து வைங்க அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு டைமும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இதை நல்லா மைண்டில் வச்சு நீங்கள் படிங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இடங்கள்ல இந்த ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ 43க்கு அடுத்து ப்ளஸ் வந்ததுனால 3க்கு அடுத்து வரக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 49. 49 எதோட ஸ்கொயர் நம்பர்? 7ஓடது. ஆப்ஷன் ஏ சி தான் இருக்கான சரியான ஆன்சர். இப்போ அடுத்தது கவனிங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்கணும், 49 வந்திருக்கு சார். 49 பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் தான். அப்போ 7 நாங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு. ஏன் அப்படின்னா இங்கே 49க்கு அப்புறம் ப்ளஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு வேல்யூ வரப்போகுது, அதை ஆட் பண்ண போகிறோம். அந்த ஆட் பண்ணி வர்ற நம்பர் ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர். அப்போ 49க்கு அடுத்து வரக்கூடியது, இப்போ 7க்கு அடுத்து வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் 8 தானே. அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இதனால தான் நான் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒரு சில ட்விஸ்ட் இருக்கும். அந்த ட்விஸ்ட்டை நான் கிளியராக நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா, நம்மளோட ஷார்ட்கட் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் மூலயமா உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் உடனே என்னோட வீடியோ உங்களுக்கு கொண்டு வரும். நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரூட் கான்செப்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள், ரூட் 75ன்னு இருக்குது, ப்ளஸ்ன்னு இருக்குது. அப்போ ரூட் 75க்கு அடுத்து, அதாவது 75க்கு அடுத்து வரக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 81 தானே. 81 எதோடது? 9ஓடது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து பெரிய நம்பர், இதுக்கு தான் ஸ்கொயர் நம்பர் படிச்சுன்னு சொல்லியிருந்தேன். 248க்கு அடுத்து ஒரு ப்ளஸ்ன்னு வருது. அப்போ 248க்கு அடுத்து வரக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 256. 256 எதோட ஸ்கொயர் நம்பர்? 16ஓட square number. So option B தான் அதுக்கான சரியான ஆன்சர். அப்போ ஸ்கொயர் நம்பர் கிளியராக தெரிஞ்சிருக்கணுமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ இதில் நீங்கள் கவனிங்க, ரூட் 609ன்னு இருக்குது, ஒரு ப்ளஸ்ன்னு இருக்குது. அப்போ ரூட் 609க்கு அடுத்து வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 625. 625 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 25ஓடது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். இப்போ தான் இங்கே நீங்கள் கவனிக்கணும். இது வரைக்கும் ப்ளஸ்ன்னு நம்ம பார்த்துட்டே இருந்தோமா? இப்போ பாருங்க, ரூட்டுக்கு அப்புறம் 77 வந்திருக்கு, மைனஸ் வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த 77க்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர், அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன வரும்? 64ங்கிறதான பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர். அதுக்கு அடுத்து 64க்கு அப்புறமா 81ன்னு போயிடும். அப்போ 77க்கு முன்னாடி இருக்க பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் 64. 64 எதோட ஸ்கொயர் நம்பர்? 8ஓடது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, ஒவ்வொரு பார்த்த செகண்ட்ல நீங்க ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்க. இப்போ இந்த கொஸ்டினை பாருங்க, இங்க சார் 383க்கு அப்புறம் ஒரு பிளஸ் இருக்கு, ஆனா அதுக்கப்புறம் ஒரு மைனஸ் இருக்கேன் சார். அப்போ பிளஸ் மைனஸ் மாறி மாறி வருதுங்க சார். இதுக்கும் நீங்க மொத நம்பர் மொத சிம்பல் இதை மட்டும் நீங்க பார்த்தா போதும். அப்போ இங்க ஏதோ ஒரு சம்திங் ஒரு நம்பர் வரப்போது வந்து இது இந்த 383ஓட ஆட் பண்ணத்தான் போறோம். ஓகேவா? ஸோ அப்போ 383க்கு அடுத்து வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 400. ஓகேவா? ஸோ 400ங்கிறது எதோட ஸ்கொயர் நம்பர்? 20ஓடது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம். 383க்கு அப்புறம் வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் 400. அப்போ அது 20ஓட ஸ்கொயர் நம்பர். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சது. நம்ம நம்பர்லாம் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கொஸ்டினை கவனிங்க, சேம் நம்பர் தான் இருக்குது. 6ன்னு வந்து அப்படியே இன்ஃபினிட்டின்னு போய்கிட்டே இருக்குது. 6 + 6 + 6 + இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. இங்கேயும் நீங்கள் என்ன கண்டுபிடிக்க போறீங்க? மொத நம்பர் என்ன, அதோட சிம்பிள் என்ன, மொதல் சிம்பிள் என்ன. அப்போ 6க்கு அப்புறம் ஒரு ப்ளஸ் வருதுன்னா 6க்கு அப்புறம் ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் தானே பார்க்கணும். 6க்கு அப்புறம் ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 9. 9 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 3ஓடது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, ஒரே ட்ரிக்கு தான், நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சா போதும். இப்போ இங்கேயும் சேம் நம்பர் தான் வந்திருக்கு, ரூட் 30ன்னு வந்திருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? மைனஸ்னு வந்திருக்கா? அப்போ சேம் நம்பரே வந்தாலுமே கூட இன்ஃபினிட்டின்னு இருக்குது. நல்லா கவனிக்கணும், இன்ஃபினிட்டுங்கிறதையும் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இன்ஃபினிட்டிக்கு தான் இந்த கண்டிஷன், நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஆர் உங்களுக்கு இந்த நம்பர் வந்து நம்ம ஆல்ரெடி பார்க்குறோம்ல, மொதல் நம்பர் மொதல் சிம்பிள்ட்டு. இப்போ 30க்குள்ளே இருக்கக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? ரூட் 25ங்கிறதானே. ரூட் 25 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 5ஓடது. அப்போ 5 தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஓகே, இப்போ டைப் 1 உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருச்சா? இப்போ பாருங்க, அடுத்தது இந்த ஒரு கொஸ்டின் மட்டும், அதாவது ரூட்டுக்கு அப்புறம் 1 + 1ன்னு ஸ்டார்ட் ஆகுதா, இது மட்டும் நீங்கள் ரிவர்ஸ்லேருந்து செக் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி, இதுக்கு முன்னாடி பார்த்ததுல ஆப்ஷனில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா எதுவுமே ரூட்டில் ஆப்ஷன் இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஆப்ஷனில் ரூட் இருந்திருக்கவே இருக்காது. ஆனால் இந்த கொஸ்டினில் மட்டும் இப்போ 1 + 1ன்னு ஆரம்பித்த இந்த ஒரு கொஸ்டினில் மட்டும் என்ன இருக்குது? ஆப்ஷனில் ரூட் 3 இருக்குது, ரூட் 2 இருக்குது. அப்போது நம்ம எதிர்பாராமல் ரூட் 3 ரூட்லேயும் ஆன்சர் வரலாம். இந்த இடத்துல தான் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். ஸோ என்னோடய வீடியோவை நீங்கள் யார் ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மிஸ்டேக்கை பண்ணியிருப்பாங்க. ஓகே, எக்ஸாமில் இந்த மாதிரி கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா சார் வந்து ரூட்டுக்கு அப்புறம் மொதல் நம்பர் என்னன்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் மொதல் சிம்பிள் என்ன சொல்கிறாரு, அப்போ 1க்கு அப்புறம் வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் 4, அப்புறம் 2 தான் அதுக்கான ஆன்சர்னு தப்பாக போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டினில் ரூட்டில் ஆப்ஷன் இருந்தது அப்படின்னாவே நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ்லேருந்து நீங்கள் செக் பண்ணணும். இப்போ ரிவர்ஸில் பாருங்கள், ரூட் 9 அப்படின்னு இருக்கா? ரூட் 9 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 3ஓட தானே. அப்போ இங்கே 3ன்னு போட்டோன்னா 1 + 3 4, 4ங்கிறது ரூட்டில் 4ன்னு வரும். அது வந்து வேல்யூ என்ன? 2ன்னு இருக்குமா? அந்த 2 தான் 14ஓட நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் 16 வருமா? அப்போ ரூட் 16, 16ங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? 4. அப்போ இந்த 4 எதோட ஆட் பண்ணணும்? 5ஓட ஆட் பண்ணணும். அப்போ ரூட்டுக்குள்ளே என்ன வரும்? 9ன்னு வரும். 9ங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? 3ஓட ஸ்கொயர் வேல்யூ. அப்போது இந்த 1ஓட அந்த 3 ஆட் பண்ணணும். 3 ஆட் பண்ணால் ரூட்டுக்குள்ளே என்ன கிடைக்கும்? 4ன்னு கிடைக்கும். இப்போது இந்த ரூட்டுக்குள்ளே 4 இருந்துச்சுன்னா அது வெளியில் எடுத்தோம்னா 2 தானே. அந்த 2 தான் இங்கே 1ஓட லாஸ்ட் இந்த ஃபஸ்ட்டு இருக்க 1ஓட அந்த 2 ஆட் பண்ணணும். அப்போ ரூட்டுக்குள்ளேயே 1 + 2ன்னு கிடைக்கும். அப்போ ரூட்டில் என்ன வேல்யூ வரும்? 3 அப்படிங்கிறதா இருக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, ரூட்டில் கொடுத்துருந்தாங்கனாவே நம்ம அலர்ட் ஆயிடணும். இதைத்தான் நீங்கள் மெயினாக கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ ரூட்டில் உங்களுக்கு என்ன கான்செப்ட் கிளியராக புரிஞ்சிருக்கும்? ரூட்டுக்கு அடுத்து மொதல் நம்பர் என்ன, அதுக்கு அடுத்து வரக்கூடிய சிம்பிள், இந்த கான்செப்டில் கிளியராக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இதுக்கு அடுத்தது கவனிங்க, டைப் 2 பாருங்க. இங்கே என்ன வந்திருக்கு சார்? கியூப் ரூட்டுன்னு வந்திருக்கு. கியூப் ரூட் வந்து மைனஸ் வந்திருக்கு, 67ன்னு வந்திருக்கு, மறுபடியும் மைனஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு நாங்கள் என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் தான். இதுலையும் அதாவது கியூப் ரூட்டில் இந்த மாதிரி மைனஸில் ஸ்டார்ட் ஆன்சர் அப்படின்னாவே எப்பயுமே ஆன்சர் மைனஸில் தான் வரும். எப்பயுமே ஆன்சர் மைனஸில் தான் வரும். இப்போ நல்லா கவனிங்க, இதுலையும் நீங்கள் 67ன்னு வச்சுக்க, இப்போ மைனஸில் தான் வரும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ கியூப் ரூட் நம்ம பார்க்குறோம். 67ன்னு இருந்து மொதல் நம்பரையும் பார்த்துட்டோம், அடுத்து வரக்கூடிய அந்த சிம்பிளையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ 67 விட கம்மியாக வரக்கூடிய பர்ஃபெக்ட் கியூப் நம்பரை தான் பார்க்கணும். 67க்குள்ளே இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் கியூப் நம்பர் என்ன?
64 இதுதான். ஓகேவா? அப்போ 64ங்கிறது எதோட கியூப் வேல்யூ? 4ஓட கியூப் வேல்யூ. ஆல்ரெடி மைனஸ் வரும்னு சொல்லியிருந்தேனா, அப்போ -4ங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். மறந்துடக்கூடாது. ஸோ நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா தெளிவாக சொல்கிறேன். யார் ஆர்வத்தோட கவனமாக கவனிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் ஈஸியாக உங்களுக்கு மாறும். இவ்வளவு தானா, ஒரு செகண்ட் கூட ஆகாதே அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு தோணும். ஓகே, இப்போ இதில் நீங்கள் அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. இப்போது இங்கே கியூப் ரூட்டுன்னு இருக்குது, மைனஸில் ஆரம்பிக்குது, 121ன்னு இருக்குது, ப்ளஸில் வந்துருச்சு. முன்னாடியாவது இங்கே மைனஸ் வந்தனால நம்ம அதுக்கப்புறம் நம்ம பார்த்துருந்தோம். இங்கே கவனிச்சிங்க அப்படின்னா இங்கேயும் சேம் தான். அதாவது இப்போ கியூப் ரூட்டில் மைனஸில் ஆரம்பிக்குது அப்படின்னா ஆன்சரும் மைனஸில் தான் வரும். புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 121 ப்ளஸ்ஸுங்கிறத கவனிக்க போகிறோம். அப்போ 121க்கு அப்புறம் எது பெர்ஃபெக்டான கியூப் வேல்யூ நம்ம பார்க்குறோம். அப்போ 121க்கு அப்புறம் ப்ளஸ் வேல்யூ அப்படின்னா 125 தானே. 125ங்கிறது எதோட கியூப் வேல்யூ? 5ஓட கியூப் வேல்யூ. அப்போ -5 தான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சா? ஸோ மற்ற எந்த நம்பரும் யோசிக்கணும் அவசியமே இல்லை. இதில் கியூப் ரூட்டில் மைனஸ் இருந்தாலும் எப்பயுமே மைனஸ் தான் வரும். அப்போ நம்ம எப்பயும் போல் அடுத்து என்ன பண்ண போகிறோம், மொதல் நம்பர் என்ன, அதுக்கடுத்து வரக்கூடிய சிம்பிள் என்ன, இதை பார்த்துட்டு கரெக்டாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? டைப் 2 கிளியரா? அடுத்து டைப் 3 கவனிங்க. ஸோ இதுக்கு முன்னாடியாவது ரூட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பருக்கு அடுத்து ப்ளஸ்ஸோ அல்லது மைனஸோ வந்துச்சு. இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா டாட் டாட்னு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இதுக்கு அப்புறம் 3க்கு அப்புறம் மல்டிபிள் வந்து அடுத்த ரூட்டு ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் மல்டிபிள் வந்து, அப்போது இந்த மாதிரி மல்டிபிள் கான்செப்ட்லாம் தான் வருது அப்படின்னு அர்த்தம். டாட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்களோ அல்லது எதுவுமே நோட் பண்ணாமல் இருந்தாங்களோ, நம்ம இங்கே அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எதுவுமே நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நோட் பண்ணாங்கன்னா இது என்ன அர்த்தம், மல்டிபிள் அர்த்தம். ஓகேவா? அதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த மாதிரி டாட் டாட் டாட்னு கொடுத்துக்கிட்டே போயிருப்பாங்க. இப்போனா என்ன அர்த்தம், முடிவிலி அப்படின்னு அர்த்தம், இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு அர்த்தம். இந்த கண்டிஷன் கொடுத்தது அப்படின்னா நல்லா கவனிங்க, இன்ஃபினிட்டிவ்னு கொடுத்துருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி டாட் டாட்னு கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி இன்ஃபினிட்டிவ்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த ரூட்டுக்குள்ளே இருக்க நம்பர் தான் ஆன்சர். ரூட்டுக்குள்ளே இருக்க நம்பர் தான் ஆன்சர். இப்போ இங்கே 3ன்னு இருக்கா, 3 தான் அதற்கான ஆன்சர். ஓகே, இப்போ இங்கே 5ன்னு இருக்கா, 5 தான் அதற்கான ஆன்சர். அதில் உங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது ஆக்சுவலாக 2024 கேட்ட group 4 கொஸ்டின் தான். பாருங்க, இதில் 5 தான் ஆன்சர். 5ல் இங்கே இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தம், 1 இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ 5 பவர் 1 தான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, ரொம்ப ஈஸியானதான், ஆனால் சிம்பிளான ஒரு கன்வர்ஷன். நீங்கள் 5 பவர் 0 நோட் பண்ணிடக்கூடாது. 5 பவர் 0ஓட வேல்யூ 1 தான், 5 கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ எனி திங் பவர் 0 வேல்யூ 1, இதெல்லாம் வரவே வராது, எக்ஸ்ட்ரா தானே இருக்கு. புரிஞ்சா? அப்போது ரூட்டுக்குள்ள ஒரே நம்பர் வந்து அதை எதுவுமே அந்த நம்பருக்கு அப்புறம் எந்த சிம்பிளுமே வராமல் இருந்தாலோ டாட்டுன்னு இருந்தாலோ இன்ஃபினிட்டின்னு இருந்தாலும் இந்த ட்ரிக்கு. ஓகேவா? இப்போ இன்ஃபினிட்டி இல்லாமல் இருந்தால் என்ன சார் பண்ணுறது? இப்போ இந்த மாதிரி போன கொஸ்டின் என்ன இருந்துச்சு? √5, அடுத்து √5, அடுத்து √5, இந்த மாதிரி வந்து இன்ஃபினிட்டின்னு வந்துச்சு. இங்கே பாருங்க, அந்த இன்ஃபினிட்டிங்கிற கான்செப்ட் கொடுக்கவே இல்லை. மூணே மூணு டைம் மட்டும் ரூட்டை போட்டு முடிச்சிட்டாங்க. இது முடிவிலி வரை இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்று வார்த்தையில் மென்ஷன் பண்ணலாம், அல்லது இந்த வார்த்தையில் மென்ஷன் பண்ணாமல் இதை கூட முடிச்சுட்டு கூட இதோட மதிப்பு காணுங்கன்னு கேட்டுடலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் இந்த ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணணும், மறந்துடாதீங்க. X power 2 power n, 2 power n first value கண்டுபிடிச்சிடணும். -1 divided by 2 power n. இதுதான் இங்கே பவர்லேயே இந்த வேல்யூ வரும். 2 power n minus 1 divided by 2 power n. ப்ராப்பராக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ சார் எக்ஸுங்கிறது என்ன, இந்த என் அப்படிங்கிறது என்ன, இதைத்தான் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். எக்ஸுங்கிறது இவங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதுதான் எக்ஸு. அப்போ இங்கே இந்த எக்ஸ்ன்னு ஆரம்பிக்கிற இடத்துல நம்ம 18ன்னு போட்டுடலாமா? ஓகேவா? அப்போது 18ன்னு நம்ம போட்டுடலாம். பவரில் என்ன பண்ணணும்னு பாருங்க. இப்போ என் வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும்ல. என் வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை டைம் அவங்க போட்டிருக்காங்களோ, 3 டைம் நோட் பண்ணியிருக்காங்களா, அப்போ அந்த என் வேல்யூ 3. இதைத்தான் நீங்கள் 2 பவரில் 2 எப்பயுமே பேஸ் வந்து காமன் தான். 2 cube minus 1 divided by 2 cube. ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் நல்லா கவனிங்க, 2 கியூபோட வேல்யூ என்ன? 8. ஓகேவா? இப்போது என்ன வரும்? 18 பவரில் 2 பவர் கியூபோட வேல்யூ 8, 8 மைனஸ் 1 7 டிவைடட் பை 2 கியூபோட வேல்யூ 8. அப்போ 18 பவர் 7 பை 8, இதுதான் அதற்கான ஆன்சர். 7 பை 8 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ என்ன கண்டிஷனுங்கிறத நல்லா தெளிவாக அழுத்தமாக சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு எந்த கொஸ்டின் கேட்டாலும் ரூட் கான்செப்டில் இந்த மாதிரி செயின் கான்செப்டில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போது லாஸ்ட்டாக டைப் 5 கவனிங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா கியூப் ரூட்டுன்னு ஆரம்பிக்குது, அதே டயத்தில் மல்டிபிளில் இருக்குது. இப்போ இங்கே முன்னாடி கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரூட்டில் எதுவுமே இருக்காது. அப்போ ரூட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஸ்கொயர் ரூட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அந்த மாதிரி தானே? ஓகே, இது மாதிரி எதுவுமே இல்லை. இந்த இடத்துல கியூப்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது என்ன, இந்த இடத்துல வந்து கியூபுங்கிறது நோட் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம கியூப் வந்திருந்து மல்டிபிள் இந்த மாதிரி வந்திருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியமே இல்லை. 9 அப்படிங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? 3ஓட ஸ்கொயர் வேல்யூ தானே. ஜஸ்ட் இதுதான் அதற்கான ஆன்சர். 3 அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். புரியுதுங்களா? எதுவுமே கன்ஃபியூஸ் ஆகணும்னு தேவையில்ல. என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சாவே போதும். அப்போது நீங்கள் இந்த வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தெளிவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ரூட்டில் கேட்டாங்கன்னா ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ இதே போல் இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ரூட் ஒரு நம்பர் கொடுத்து டிவைட்னு வந்திருக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னால் பார்த்தோம்னா ப்ளஸ்ஸோ மைனஸோ எதுவுமே மென்ஷன் பண்ணலாம்னா மல்டிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்க, ஒரே நம்பர் வந்து டிவைன் வந்திருக்கு, இன்ஃபினிட்டின்னு வந்திருக்கு. இதுக்கும் என்ன ஆன்சர் கேட்டிங்கன்னா உள்ளே இருக்க அந்த 27 இருக்கா, அதோட கியூப் ரூட் வேல்யூ. அப்போ எங்கே நம்ம ஸ்கொயர் எடுத்தோம்? இங்கே கியூப் ரூட் 9 வந்துருந்த இடத்துல மல்டிபிள்னு வந்துருந்துச்சுன்னா உள்ள எதுவுமே வரவே இல்லை. மல்டிபிள்னு வந்துருச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கொயர் ரூட் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே இது உள்ள இப்போ ஒரு நம்பர் கொடுத்து இடையில இடையில டிவைட் வந்துச்சு அப்படின்னா கொடுத்துருக்க நம்பருக்கு கியூப் ரூட் எடுக்கணும். ஸோ இந்த கண்டிஷனை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு லாஸ்ட் ரெண்டு இதுதான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். அதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. கொஸ்டினை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இது எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கு சார் என்ன கண்டிஷன் சொல்லியிருக்காரு, இதை கவனிங்க. இதை கவனிச்சுட்டு தான் நான் சொல்லக்கூடிய ஷார்ட்கட்டை புரிஞ்சுக்கணும். இப்போ 27ங்கிறது எதோட கியூப் வேல்யூ? 3ஓட கியூப் வேல்யூ. அப்போ 3 தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் இந்த ரூட் கான்செப்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது. இந்த 5 டைப்பையும் தெளிவாக தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ரூட் கான்செப்டில் இந்த மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஸோ நம்மளோட ஷார்ட்கட் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட்ஸ்லையும் சார் இது வரைக்கும் நான் இந்த ரூட் கான்செப்டில் இவ்வளோ மெத்தட் நான் பார்த்ததில்லை, எனக்கு ஈஸியாக இருக்குது, நல்லா கிளியராக புரியுது அப்படின்னா தாராளமாக உங்களோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பேட்சில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக 300 ரூபா மட்டும் ஃபீஸ் கட்டி நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். 5 டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு அப்படின்னா, 4 டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு அப்படின்னாலும் உங்களால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் டாபிக் டெஸ்ட்டு, மொத்தம் 12 டாபிக் டெஸ்ட்டு, அதுக்குள்ளே நீங்கள் பிக்கப் பண்ணிட முடியும். ஒரு நாளைக்கு 1 நீங்கள் அட்டன் பண்ணாலும் கூட பிக்கப் பண்ணிட முடியும். அது போக 15 ஃபுல் டெஸ்ட்டு. நான் இந்த 1 மந்த்துக்கான ஷெட்யூல், பக்காவான ஷெட்யூல் நான் கொடுத்துருக்கேன். மேக்ஸில் நீங்கள் அந்த ஷெட்யூலை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக மேக்ஸில் 25க்கு 20+ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருவீங்க. என்கிட்ட ஆரம்பத்துலேருந்தே என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க 25 அவுட் ஆஃப் 25 எடுக்க முடியும். என்னோடய ஷார்ட்கட் 80% மேக்ஸில் நான் ஷார்ட்கட் சொல்லுவேன். ரிமைனிங் 20% வந்து பேசிக் ஃபார்முலா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 25 அவுட் ஆஃப் 25 எடுக்க முடியும். ஸோ பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். 8940472040 இதான் என்னோட நம்பர். ஸோ இது ஜிபே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு 2 டெலிகிராம் குரூப் நான் அனுப்புவேன். ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப் லாங்காக என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா இந்த ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்தது மேக்ஸில் இன்னும் நிறையா ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.